ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to Jothima family Tamil. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேண்டம் vlog தான். அதுவும் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் டியூட்டிக்கு வந்து போக போகிறேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து என்னென்னலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ரெசிபீஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது புதன்கிழமை நைட் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க மகா அப்பா. ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வெளியே போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸாக நான்வெஜ்ஜே எடுக்கலை அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சில்லி போடலாம் அப்படின்றதுனால இது வந்து ரெடிமேட் மிக்ஸ் தான் வாங்கி வச்சுருந்தேன். இந்த சிக்கன் பக்கோடா கடையிலலாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த மிக்ஸ் தான். ஒன் ஒன் கேஜியே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தேன். சிக்கன் பக்கோடா போடுவாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட வாங்கினா மட்டும்தான் கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கும். வெளியே கடையில் வாங்கினோன்னா ரொம்பவே ரேட்டாக தாங்க இருக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போது சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, சிக்கன் பவுடர், அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரை சும்மா ஒரு நாலு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். நல்லாவே ஊறிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த இரும்பு கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதை சிக்கன் பக்கோடான்னு சொல்லுவோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பவுடர் போட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் பவுடர் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்னால் நம்ம ஊற வச்சிடணும். அப்போ தான் அதில் இருக்கிற டேஸ்ட் எல்லாமே அதுக்குள்ளே இறங்கும். இதில் எதுவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே போடலை. எல்லாமே அதிலே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகிட்டு இருந்தது. அதனால் நான் அதை மட்டும்தான் போட்டேன். அதோட கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதோட நாம் வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே வந்து நமக்கு கிடைக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பக்கோடா பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கடையில் வாங்குறத விட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பக்கோடா போடுவாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி டூ கேஜி பவுடரே வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வியாழக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். புதன்கிழமை சூப்பராக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சாப்பிட்டுட்டு சாதம் இருந்தது, கொஞ்சம் சாம்பார் வச்சதே மீதம் இருந்தது, அதையே சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். வியாழக்கிழமை காலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்கனியில் இருக்கிற செடிக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும், அதனால எல்லாத்துக்கும் செடிக்கெலாம் தண்ணி விட்டுறலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
தினமுமே தண்ணி விட்டால் தாங்க நல்லா இருக்குமே. இது வந்து பார்த்திங்கன்னா நானே விட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். சப்போஸ் வந்து மகாவோ ரத்தனோ விட சொன்னேன் அப்படின்னா கீழே ஸ்டெப்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் போட்டிருக்கு. கொஞ்சம் அதிகமாக வந்து தண்ணி விடுறப்ப ஏதாச்சும் சிந்திருச்சு அப்படின்னா கீழே வந்து ஸ்லிப் ஆகிடும். அதனால் நானே வந்து விட்டுட்டு வைப்பர் வச்சு ஃபுல்லாக தள்ளி விட்டுறலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச இந்த இலைகளெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது இன்றைக்கி தான் வந்து அதுக்கு டைமே கிடச்சிது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வேலையாகவே இருந்தது. இன்றைக்கி வந்து இதை ஒரு வழியாக நம்ம இது எல்லாத்தையும் கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஃப்ரண்ட்லேயே இருக்கிறதுனால அந்த காஞ்ச சிறகெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த இலைகள்லாம் இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருக்கும். அதனால் அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு வச்சுட்ட பிறகு ரொம்ப சூப்பராக இருக்குது பச்சை பசேல்னு. கட் பண்ணி எல்லாமே எடுத்து போட்டுட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா பால்கனியெல்லாம் கழுவி விட்டுட்டேன். இப்போ கிச்சன் இந்த நிலமையில தாங்க இருக்குது. கிச்சனில் பாத்திரம் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு வச்சுட்டு தான் நான் கிளம்பணுமே. இன்றைக்கி வியாழக்கிழமை கரெக்டாக வீட்டில் இருந்து ஒரு நைன் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்பிடணும். ஏன்னா இன்றைக்கி போனேன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா எந்த பிளேஸுக்கு போகணுமோ அங்கே வந்து ஒரு மூணு மணிக்கெல்லாம் போய் ரீச் ஆயிடுவோம். இப்போ இந்த சோஃபா கவர் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த சோஃபா கவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட் தாங்க. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பெட்ஷீட் தான். அந்த பெட்ஷீட் வச்சு ராட் வந்து கிடைக்கும் இல்லைங்களா, நம்ம மாப்பெல்லாம் போடுவோமே அந்த ராட் வந்து சென்டராக வச்சு டக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சம்மர் டைமில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி காட்டன் பெட்ஷீட் யூஸ் பண்ணால் தான் நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சோஃபாவோட அந்த அந்த இதே வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தே யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே வந்து ஹாட்டாக இருக்குது. அதனால் எப்போவுமே சம்மர் டைமில் வந்து இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டை வந்து போட்டு டக் பண்ணி விட்டுருவேன். வெளியே நல்லாவே காஞ்சிருச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஈரமாக தான் இருக்குது. பட் வந்து ஓரளவுக்கு வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. வீட்டுக்குள்ளே வந்து பாப்பா பெருக்கி விட்டுட்டா. இப்போ நேராக சமைக்கிறது போக வேண்டியதுதான். ஏன்னா செவன் தேர்ட்டி கிட்ட ஆக போகுது. பட்டாணி ஊற வச்சுருந்தேன் நேற்று நைட்டு. அதையே வந்து பார்த்திங்கன்னா கீழே வாசல் பெருக்க போகிறப்பவே குக்கரில் போட்டு வச்சுட்டேங்க. அது ஒரு ரெண்டு மூணு விசில் வந்து விட்டு இறக்கிட்டேன். இப்போ நான் கிச்சனில் போயிட்டு சமைக்கிற வேலை முடிச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு கரெக்டாக நைன் ஓ கிளாக்கெல்லாம் கிளம்பிடணும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டேபிள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுட்ருக்கா. அவங்க வீடு பெருக்கிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு சமைக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் என்ன ரெசிபி செஞ்சுருக்கேன்னா பச்சை பட்டாணி போட்டு குருமா ஸ்டைலில் வந்து பத் வச்சுருக்கேன். ஆனால் இதுக்கு ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாகவே தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை செஞ்சுட்டேன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்கும் வச்சுப்பாங்க. நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா மகாப்பாவே மகாவும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் சமைச்சுப்பாங்க.
இதில் வெங்காயம் அதோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை லவங்கம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு துண்டு தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா காலையில் தோசை ஊற்றிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பக்கத்துலேயே இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ஒலை வச்சாச்சு. அதில் வந்து நல்லா தண்ணி கொதித்த பிறகு அரிசி போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தக்காளியை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு எடுத்து போட்டுடலாம். நான் எப்போவுமே வந்து குருமாலாம் வச்சேன் அப்படின்னா எப்போவுமே வந்து தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி தான் விடுவேனே. இந்த அவரைக்காய் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே சொத்தை தான். இது வாங்கினது கிடையாது, நம்ம செடியில் வந்து காய்ச்சது. மேலே ஏதோ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக தான் இருக்குது. என்னடா இது புள்ளியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது உள்ளே பூராமே வந்து பார்த்திங்கன்னா புழு இருக்குது. அதனால் வந்து நிறைய அவரைக்காய் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அவரைக்காய் செடிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவரைக்கொடிக்கெல்லாம் வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து தெளித்து விட்டோன்னா இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள்லாம் இருக்காமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு மிளகாப்பொடி எல்லாம் போட்டாச்சுங்க. போட்டுட்டு நான் வேக வச்சுருந்த பச்சை பட்டாணியை இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பேஸ்ட்டை ரெடி பண்ணிப்போம். இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக உடச்ச கடலை எடுத்திருக்கேன், சோம்பு கசகசா போட்டிருக்கேன், தக்காளி ஒரே ஒரு தக்காளி வந்து போட்டிருக்கேன், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த திக்னஸ் வந்து கிடச்சிரும் நம்மளுக்கு. ஏன்னா குவான்டிட்டி அதிகமாக வந்து செஞ்சேன் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதோட நைட்டும் நான் வந்து வரமாட்டேன். அப்போ வந்து சமைக்கிறதும் வந்து கஷ்டம் பாப்பாவுக்கு. அதோட வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கும் கொடுத்து விடலாம் அப்படின்றதுக்காக நிறையவே வந்து குருமா வச்சுட்டேன். தயிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் வாங்கி அதையும் வந்து உர ஊற்றி வச்சிட்ருக்கேன். காலையில் சட்னி ஆட்டியாச்சுங்க. அவரைக்காய் பொரியல் வந்து பண்ணி வச்சுட்ருக்கேன். இதுதான் வந்து இன்றைக்கி ரெசிபி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். சிக்கன் பக்கோடா பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கறதுக்காக மகா அப்பா வந்து போயிருந்தாங்க. எங்கள் பாட்டி தான், மாமியாரே பாட்டி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ச சொந்த பாட்டி இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த மாமியார் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல்லாம் இருக்காது. அவளை பத்திரமா போயிட்டு வர சொல்லுப்பா, ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் எடுத்துகிட்டு போக சொல்லு, ரொம்ப வந்து ஹீட் ஆயிரும், தண்ணியெல்லாம் நிறைய குடிக்க சொல்லுன்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் மேலே அட்வைஸ் பண்ணி உஷாராக போயிட்டு வர சொல்லு, எதையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதையும் வந்து பார்த்திங்கன்னா நகைலாம் போட்டுட்டு போக சொல்லாதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ் மேலே அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத நைட்டே எனக்கு ஃபோனும் பண்ணிட்டாங்க, உஷாராக போயிட்டு வாமா, ரொம்ப வந்து பத்திரமா வா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா சொந்த பாட்டி இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எங்களுக்குள்ளே வந்து ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரியெல்லாம் எப்போவுமே வர்றது கிடையாது. நானும் எது செஞ்சாலும் வந்து கொடுத்து விட்டுருவேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மகா அப்பா இருந்தார் அப்படின்னா டக்குன்னு எடுத்துன்னு போயிடுவார். அவர் இல்லாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போகிறதுக்கான அந்த டைம் வந்து கிடைக்காது. இங்கேருந்து மாமியாரோட வீடு, அதாவது பாட்டியோட வீடு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் அந்த அளவு தான் இருக்குமே, ரொம்பவே கிட்ட தான். இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி வெளியே போட்டுட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். தோசைக்கு மாவு நிறையவே அரைச்சி வச்சுட்டேன். என்னோடய லக்கேஜும் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. என்னோடய பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் எடுத்திருக்கேன். அங்கேயே தண்ணி ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு பெட்ஷீட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஒரு செட்டு ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ குழம்பு மாமியாருக்கும் ஊற்றி கொடுத்து அமிச்சாச்சு. இவங்களும் சாப்பிட்டாங்க. மீதி இவ்வளோ தான் இருக்குது. மதியத்துக்கு சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து மதியம் லஞ்சுக்கு என்ன எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாதம் போட்டு எடுத்துக்கிட்டு தயிர் வந்து ரெண்டு பேக்கெட்டு வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக. இந்த தயிரே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா வந்து நிறைய வந்து பாத்திரம் சேர்ந்துற மாதிரி ஆயிரும். அதனால் பேக்கெட்டை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பூண்டு ஊறுகாய் மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன்.
அம்மு பாய் வா, வெளிய வந்து வெளிய வந்து வெளிய வந்து. அம்முமா, அம்மு பாய் பாய். பத்திரமா இருக்கும் சரியா? ஒழுங்கா இருக்கணும். வெளியெல்லாம் வெயில் அதிகமாக போகக்கூடாது சரியாம்மா? அதான் ஃபோன் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு வா பாப்போம். அம்மு.
மனசுக்கு திருப்தியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, பூஜை பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பூஜையெல்லாம் பண்ணிடுவாங்க. அவே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுருவா. காலையில் என்ன சமைச்சுப்பாங்கன்னா தோசை மாவு இருக்குது, ஏதாச்சும் சட்னி ஆட்டிக்கிட்டு மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் கிளம்பிட்டேங்க. கரெக்டாக வந்து ஒரு நைன் ஓ கிளாக்லாம் வந்து நான் கிளம்பிட்டேன். இங்கேருந்து எனக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு one and half to two hours வந்து ஆயிரும். நான் போகிறதுக்குள்ளே அவ்வளோ வெயிலுங்க. ஆர்டர் எல்லாம் கொடுத்துட்டாங்க. நாங்களும் வந்து எல்லாமே கிளம்பிட்டோம். போயிட்டு ரொம்பவே அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டீம் தான் அமைஞ்சுது. ரொம்பவே ஈஸியாக வந்து வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஆனால் வந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலை இருந்துக்கிட்டே தான் இருந்தது. வேலைன்னு போயிட்ட பிறகு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ம மனசுக்கு திருப்தியாக முடிச்சுட்டு நான் வந்து வர்றதுக்கே நைட்டு வந்து க ஒரு பன்னெண்டே கால் போல் ஆயிடுச்சு. மகா அப்பாவை பஸ் ஸ்டாண்ட் வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் தான் என்னை பிக்கப் பண்ணார். நைட்டு வந்து அதுதான் நினச்சிட்டு இருந்தோம், சீக்கிரமாக வந்து எங்கள் பூத்தில் எடுத்துட்டாங்க அப்படின்னா சீக்கிரம் வந்துடலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட் ஆயிரும். எடுத்து முடிச்சுட்டாங்க. நானும் வந்து ஒரு வழியாக நைட்டு பன்னெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து தூங்குனவ தாங்க. வந்த உடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியல, இல்லை கிடைக்கவே இல்லை, சாப்பிட்றதுக்கே நேரம் வந்து கிடைக்கல. நான் மோரெல்லாம் எடுத்துன்னு போயிருந்தேன். அதெல்லாம் வந்து சாப்பிட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிவிட்டு நைட்டு டிஃபன் சாப்பிட்லான்னு பார்த்தா பஸ்ஸு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஏறி டக்குன்னு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் ஆயிடுச்சு. அதனால் டிஃபனும் வந்து கிடைக்கல. வந்து மகாப்பாவே கொஞ்சம் தோசை வந்து ஊற்றி வைக்க சொல்லியிருந்தேன். வந்து வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிட்டு கொஞ்சம் பிக்கல்ஸ் இருந்தது, அதையே வச்சு சாப்பிட்டுட்டேன். சாம்பாரும் வச்சுருந்தாங்க.
அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து குளிச்சுட்டு தூங்கிட்டேன். இது மறுநாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சனிக்கிழமை காலையில் மாவு வச்சுட்டு போயிருந்தேன் இல்லைங்களா, அதுவே கொஞ்சம் பேலன்ஸ் வந்து இருந்தது. அதோட கொஞ்சமாக கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றி சொல்லிட்டு இருந்தேன் அப்புக்குட்டியை. எவ்வளோ சாமான் இருந்ததுங்க கிச்சன் பூரா அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா மோசமாக தான் வச்சுருந்தாங்க. அதாவது அங்கங்கே சாமான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்னால் ஒரு இடமா எடுத்து வைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கவுண்டர் டாப் பூரா சாமானமாகவே இருந்தது. அதெல்லாம் எடுத்து போட்டு வாஷ் பண்ணேன். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு தூங்க ஆரம்பித்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை எடுத்து கழுவிட்டு புடலங்காய் போட்டு கூட்டு வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டேன். தோசை அப்போ ஊற்ற சொல்லிட்டு பாத்திரத்தை கழுவிட்டுருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து ஒரு தூக்கம் போட வேண்டியதுதான். எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன். திரும்பவும் அதோட ரெண்டரை மணிக்கு தாங்க எழுந்தனே. எழுந்து நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட ரெண்டு நாள் விலாகு. இந்த கோலம் யார் போட்டது தெரியுங்களா? வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணாங்களாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா மகா அப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாலை கோலம் போட்டு வச்சுருக்காங்க. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டாங்க. எப்போவுமே போட்டு போட்டு பழகிட்டனால அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எதுவும் இல்லாமல் பிளெயினாக இருந்தால் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகா அப்பா போட்டு விட்டாங்க. பாப்பாவுக்கும் அவ்வளோ கோலம் போட தெரியாது. ரொம்ப சிம்பிளான கோலம் தான். வெளியே வாசல் பெருக்கி கோலம் போட்டிருக்கா. ஏன்னா நான் தூங்கிட்டு இருந்தேன், டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. இதுதான் என்னோடய விலாகு. விலாக் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் வந்து இந்த ஸ்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வாங்கியிருந்தேன் மீஷோவில். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு சின்ன டஸ்ட்டு கூட உள்ளே போகவே போகாது. நம்மளுக்கு வந்து சிங்க்கும் அடப்பு ஏற்படாது. இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.